வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, உங்க ராசியிலே எந்த வித்தையையும் அழகாக செய்யக்கூடிய எண்ணங்கள் உள்ளவர். மோஸ்ட்லி உங்கள் குழந்தைகள் ரிலேட்டடில் நிறைய பாசங்கள், அன்பு, அவர்களுடைய முன்னேற்றங்கள், இதை பற்றின நிறைய தாக்கங்கள் உங்களுக்கு உண்டு. அவர்களுக்கு மண், மனை, வாகனம் போன்றவைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பதிலே முதன்மை தன்மையை பெற்றுத் தருவதில் நீங்கள் சிலவங்கெல்லாம் விவசாய லேண்டெல்லாம் கூட குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கிறது. இந்த வாரத்திலே சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசிக்குள்ளே உள்ள நுழையிறார். உங்கள் ராசிக்குள்ளே ஏற்கனவே உட்கார்ந்திருக்கிற புத பகவானும் வக்கரகதியை அடைய போகிறார் என்ற நிகழ்வுகள் முக்கியமான நிகழ்வுகளாக அமைகிறது. உங்கள் ராசிக்குள்ளார 12 அப்படிங்கிற விரயத்திலேருந்து உள்ள நுழையிறார். அதனால் பண விரயம் குறையும். ஆனால் மருத்துவ செலவுகள் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு தெரியுது. புத பகவான் உங்கள் ராசிக்குள்ளாரே உட்கார்ந்துருக்கிறாரு. சின்ன சின்ன பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைவதாக அமைகிறது. பிரயாணங்கள் நன்மையை கொடுக்கும். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்ற இடத்துல செவ்வாயும் கேதும் அமர்ந்திருக்கிறதுனாலே குடும்பத்திலே மருத்துவ செலவுகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதும், இதை சனி பகவானும் சந்திரனும் சேர் காலகட்டங்களிலும் சனி பகவானும் ராகுவும் சேரக்கூடிய காலகட்டமான சதயம், பூராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி என்ற இந்த மூன்று நட்சத்திரத்தினுடைய சந்திரன் பிரயாணம் செய்யும் போது சில அந்த மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருவின் பார்வையினாலே, குரு சந்திர யோகத்தினாலே இந்த விளைவுகள் நடைபெறும். சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைந்திருந்தாலும் சில விஷயத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்திலே நல்ல நிகழ்வுகள் நிகழ்வதற்கான, சுப நிகழ்வுகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே இந்த சத்திரம் பார்க்கறது, வரன்களை எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு போகிறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது போன்ற நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாம் உண்டு. அது வழியாக சுகமான போஜனம், சாப்பாடுகள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. இதெல்லாம் நல்ல சுவையான விஷயங்கள் இருப்பதனால இந்த வாரம் ஆரம்பமே பிள்ளையார் சுழி அப்படிங்கிற மாதிரி சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டு விக்னம் இல்லாமல் இந்த வாரம் அனைத்து விதமான சுகமும் நலமும் உங்களுக்கு உருவாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். 4, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த வாரம் நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.